அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் ஜீவாமிர்தத்தை நாங்கள் எப்படி தயார் பண்ணி மரத்துக்கு பயன்படுத்துகிறோங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜீவாமிர்தம் மரத்துக்கு ஒரு சிறந்த பயிர் ஊக்கிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ஜீவாமிர்தத்தை நாங்கள் எப்படி தயார் பண்ணுறோம்? மொத்தம் பத்து கிலோ நாட்டு மாட்டு சாணம் எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த சாணம் பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு கிலோவாக தனியாக ரெண்டு வாளியில் வச்சு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறாங்க. ஏதாவது கசடுகள் இருந்தால் அதை கரைக்கும் போதே அதை நீக்கிடணும். இப்போது ரெண்டு பக்கெட்லேயும் நாட்டு மாட்டு சாணம் கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போது நாங்கள் இரநூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட ட்ரம்மில் வந்து ஊற்றுறோம். முதல்ல அஞ்சு கிலோ சாணம் கரைச்சதை ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து அஞ்சு கிலோ சாணம் கரைச்சதையும் ஊற்றியாச்சு. அடுத்து நாட்டு வெல்லம் அரை கிலோ அளவுக்கு நாட்டு வெல்லத்தை ராத்திரியே ஊற வச்சிடுறோம். அப்போ தான் லேசாக கரையுங்கிறதுக்காண்டி அதை இப்போ அடுத்து ஊற்றியாச்சு. அடுத்து கோமியம், நாங்கள் கோமியம் ஏற்கனவே சேமித்து வச்சுருக்கோம். அந்த கோமியத்துலேருந்து அஞ்சு லிட்டர் அளவுக்கு கோமியத்தையும் இதில் கலந்துடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பயிர் வகை மாவு ஒரு கிலோ அளவுக்கு நம்ம சேர்க்கணும். எந்த பயிர் வகை வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். கொண்டக்கடலை, உளுந்தப்பருப்பு, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, இது போல் எந்த பயிர்னாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நாங்கள் இப்போ இதில் தட்டைப்பயிரை பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த பயிர் வகை மாவை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதில் சேர்க்கணும். இப்போது இதை நல்லா கரைச்சாச்சு. இதையும் இப்போ நம்ம அந்த இரநூறு லிட்டர் ட்ரம்மில் வந்து நம்ம இதை ஊற்றிடுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மண், நம்ம பண்ணையில் உள்ள இடங்களில் எங்கே இருந்தனாலும் பரவாயில்ல, ஒரு கைப்பிடி அளவுக்கு மண்ணை எடுத்து அதையும் நம்ம இதில் சேர்த்துடணும். இப்போது இஎம் டூ சொல்யூஷன் நாங்கள் ஆட் பண்ணுறோம். ரெண்டு லிட்டர் அளவுக்கு இஎம் டூ சொல்யூஷனையும் இதில் ஆட் பண்ணுறோம். இந்த இஎம் தாய் திரவத்துலேருந்து எப்படி இஎம் டூ தயார் பண்ணணுங்கிற வீடியோவை நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். இல்லாதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நான் திருப்பியும் ஷேர் பண்ணுறேன். மீதி இருக்கிறதுல தண்ணியை தான் நம்ம ஆட் பண்ணணும். இப்போது இந்த ட்ரம் ஃபுல்லாக நம்ம தண்ணியை ஆட் பண்ணி அப்படியே வந்து சாக்கு போட்டு மூடி வச்சிடணும். இதை மூணு நாளைக்கு நம்ம அப்படியே மூடி வச்சிடணும். இதை மூடுறதுக்கு முன்னாடி நல்லா கலக்கி விட்டுறணும். ஒரே மாதிரி ஒன்று போல் ஒரு பெரிய கம்பை வச்சு நல்லா கலக்கி விட்டுறணும். மூணு நாளைக்கு அப்புறம் இந்த ஜீவாமிர்தம் தயாராகும். இந்த மூணு நாளும் தினமும் காலையிலையும் சாயங்காலமும் இந்த ஜீவாமிர்தத்தை வந்து கலக்கி விடணும். ட்ரம்மில் பாருங்கள், இப்போ தண்ணி கிட்டத்தட்ட நிறைய ஆரம்பிக்குது. மேலே வரைக்கும் வந்ததுக்கப்புறம் நம்ம சாக்கு போட்டு கெட்டி வச்சிடணும். இந்த ஜீவாமிர்தத்தை எப்போதுமே நிழலில் தான் தயார் பண்ணி வைக்கணும். ஒரு மரத்தடியிலையோ இல்லை ஒரு ரூம்லேயோ ஒரு ஷெட்லேயோ நம்ம தயார் பண்ணி வைக்கிறது நல்லது. இப்போ இந்த ஜீவாமிர்தம் ரெடியானதுக்கப்புறம் மூணாவது நாள்லேருந்து நாங்கள் ட்ரிப்பு மூலமாக இதை மரங்களுக்கு நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம். எப்படி நாங்கள் அந்த ட்ரிப்பு மூலமாக அனுப்புகிறோங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து காணொலியாக ஷேர் பண்ணுறேன். இப்போ ஜீவாமிர்தத்தை வந்து தண்ணி நிரம்பிடுச்சு. இதை இப்போ நல்லா குச்சி வச்சு சுற்றி விடுறாங்க பாருங்கள். நல்லா கலந்துரும். இப்படி நல்லா கைவிடாமல் நல்லா கலக்கி விட்டுறணும். பாருங்கள், நல்லா கலக்கிட்டுருக்குறாங்க. இப்போ இது தயாரானதுக்கப்புறம் நம்ம ஒரு சாக்கு வச்சு மூடி வச்சிடுறோம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு துணியை வச்சு ஒரு நல்ல சாக்கை வச்சு மூடி நல்லா வச்சிடணும்.
இப்போ ஜீவாமிர்தம் வந்து தயாராகிடுச்சு. இதை நம்ம இப்போ மூடியும் வச்சாச்சு. ரெண்டாவது நாள் ஜீவாமிர்தம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஜீவாமிர்தத்தையும் நம்ம கலக்கி விட்டுறணும். தினமும் காலையும் மாலையும் நம்ம இந்த ஜீவாமிர்தத்தை மறக்காமல் கலக்கி விட்டுறணும். இப்போ ரெண்டு நாள் ஆன ஜீவாமிர்தம் இதை நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ மூணாவது நாள் இந்த ஜீவாமிர்தத்தை நம்ம ட்ரிப்பு மூலமாக மரத்துக்கு அனுப்புகிறோம். அது எப்படி அனுப்புகிறோங்கிறதையும் பாருங்கள். மூணாவது நாள் ஆன ஜீவாமிர்தம் இது. இதை நாங்கள் இப்போ ட்ரிப்பு மூலமாக நாங்கள் இப்போ மரத்துக்கு அனுப்பிட்டுருக்கோம். கீழே இருக்க அந்த வால்வை திறந்திங்கன்னா அதிலேருந்து தண்ணி வந்து இந்த ட்ரம்முக்கு வந்து வந்துடும். இந்த ஜீவாமிர்தம் தண்ணியை வந்து மரத்துக்கு வந்து சக்ஷன் மூலமாக பம்ப் பண்ணி நாங்கள் மரத்துக்கு அனுப்புகிறோம். முதல்ல இந்த ஜீவாமிர்தத்தை திறக்கும் போது கசடுகள் அடியில் இருக்கிறத ஃபஸ்ட்டு கிணத்துக்கு விட்டுடுறோம். அதுக்கப்புறமா வந்து தெளிவான தண்ணியை மட்டும் நம்ம இந்த ட்ரம்மில் வந்து மாற்றுறோம். இப்போ அடியில் போயிடுச்சு பாருங்கள். இப்போ அடியில் நிறைய கசடுகள் தங்கியிருக்கும். அதையும் நம்ம வந்து திருப்பி இப்போ கிணத்துக்கு வந்து ஊற்றிடுறோம். கிணத்துக்கு வந்து இந்த ஜீவாமிர்தத்தோட கசடுகள் போகும்போது கிணத்துல நாங்கள் போட்டிருக்க மீன்களுக்கு அது நல்ல உணவாகவும் இருக்குது.
எங்களுடைய பண்ணையில் தினமும் இரநூறு லிட்டர் ஜீவாமிர்தம், இரநூறு லிட்டர் அமுத கரைசல், இரநூறு லிட்டர் மீன் அமிலம், மேலும் வாரத்துக்கு ஒரு முறை இரநூறு லிட்டர் புண்ணாக்கு கரைசல் செஞ்சு மரத்துக்கு நாங்கள் அனுப்பிட்டுருக்கோம். வாரத்துக்கு ஒரு கரைசல் ஒரு மரத்துக்கு போய் சேர்ந்துரும். இதனால் எங்களோட மண் மகிழ்ந்து, மரம் மகிழ்ந்து, நம்மளோட மனமும் மகிழுது. நன்றி. இயற்கை விவசாயம் செய்வோம்.